குபேரனாக்கும் அதிர்ஷ்டம் அப்படிங்கிற விஷயம் நம்ம நிறைய குபேரன் சம்பந்தமான விஷயத்த வந்து பேச போறது முன்னாடி இப்போ நம்ம பொதுவான கான்செப்ட்ல ஒரு சில விஷயங்கள் சொல்லிடுறேன். இப்போ நிறைய பேர் இந்த ரூபாய் நோட்டுக்கள்ல நம்பர்ஸ் வந்து பார்த்துருப்போம். அதில் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா செவன் எயிட் சிக்ஸ், அந்த செவன் எயிட் சிக்ஸ் அப்படிங்கிற நம்பர் வந்து மேக்ஸிமம் வந்து யூஸ் பண்ணுவாங்க. இப்போ நிறைய கால்ஸ் வர ஆரம்பிக்குது. இப்போ கால்ஸ் பண்ண வேணாம், இது இன்னைக்கே லைவ் ஈவினிங் ஷெடியூல் இருக்குது, அதில் நம்ம கால் பண்ணுங்கள். உங்கள் ஜாதகத்துக்கான பலன் நிச்சயமாக இன்னைக்கு ஈவினிங் நான் ஒரு ஷெடியூல் இருக்கிற ஒர்க்கை முடிச்சுட்டு ஈவினிங் பண்ணிக்கலாம். இப்போ கால்ஸில் இப்போ கண்டென்ட் வீடியோஸ் ம் ம் கண்டிப்பாக பதிவு கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க.
இப்போ உங்களுக்கு வந்து ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் பதிவு பண்ணுங்க, நான் கண்டிப்பாக பண்ணி.
சார் கேட்கும்போது கண்டிப்பாக அதுக்கு நான் ரிப்ளை கொடுத்துட்றேன். ஓகேங்களா? கால்ஸ் இன்னைக்கு நைட் இருக்குது, கண்டிப்பாக உங்களுக்காக தான் எல்லா ஷெடியூலும் மாற்றி நம்ம பண்ணியிருக்கோம். இப்போ கண்டென்ட்டுக்கு போவோம். அப்போ ரூபாய் நோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செவன் எயிட் சிக்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப புழக்கத்தில் பல வருஷமாக வந்து இது இருந்துட்டு இருக்கிற விஷயமா தான் இருக்குது. இந்த விஷயத்துக்குள்ளே நான் போகிறதோ இல்லை இதை நான் குறை சொல்கிறதோ நம்மளுடைய நோக்கம் இல்லை. அதனால் இந்த டாபிக் இதில் வரப்போகிறதும் கிடையாது அப்படிங்கிற விஷயத்த நான் வந்து ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். ஓகேங்களா? அப்போது நம்மளுடைய விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ குறிப்பாக என்னோட ஜாதகத்தை நான் ஃபஸ்ட்டு போட்டுறேன். எனக்கான என்ன நான் முதல்ல கொஞ்சம் இங்கே பதிவு பண்ணிடுறேன். இது தனிநபர் ஜாதகத்துக்கு ஒரு சில விஷயம், பொதுவான குறிப்பீடுகளை இப்போ நான் கொடுக்க போகிறேன். அதாவது எல்லாரும் வந்து பார்க்கணுங்கிறத இதை நான் சொல்ல வரலைங்க. இப்போ நான் பொதுவாக கொடுக்குற விஷயமே உங்களுக்கு சூப்பராக அல்டிமேட்டாக உங்களுக்கு வேலை செய்யப்போகுது. பன்னெண்டு லக்னத்துக்காரங்களுக்கும் தனியாக ஒரு நோட் இருந்து எப்படி இருக்கும், உதாரணம் இப்போ நான் சொல்கிற பார்த்துக்குங்க. இது என்னோட சார்ட். மற்ற கிரகங்கள் வந்து நான் இப்போ போடலை, உங்களுக்காக நான் சொல்லுறேன். இப்போ என்னோட ஜாதக ரீதியாகவே எனக்கான எண் அப்படிங்கிற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்பர், அதாவது என்னோட லக்னம் விருச்சிக லக்னம். எனக்கு வாடிக்கையாளர், அதாவது ஒவ்வொரு ஜாதகத்திலையும் அவங்க என்னென்ன தொழில் பண்ணுறாங்களோ அந்த தொழில் சார்ந்த எண்களை வந்து நம்ம வந்து எடுத்து கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ என்னோட ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஜோதிடனா இருக்கேன் இல்லைங்களா. ஏழாம் இடம் அப்படிங்கிறது வாடிக்கையாளர், கஸ்டமர்னு சொல்லுவோம், வாடிக்கையாளர்னு சொல்லுவோம். நம்ம சந்திக்கக்கூடிய நபர்கள்னு சொல்லுவோம். அப்போது இந்த மெத்தட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மளிகை கடை வச்சுருக்கிறீங்க, இல்லை டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சுருக்கீங்க, இல்லை ஒரு நகை கடை வச்சுருக்கீங்க, இல்லை ஒரு மெடிக்கல் வச்சுருக்கீங்க, இல்லை ஒரு ஜவுளி கடை வச்சுருக்கீங்க. அதாவது கஸ்டமரை பேஸ் பண்ணி இருக்கிறவங்களுக்கு இந்த ஏழாம் பாவக சூட்சமத்தை அவங்க நான் கொடுத்துட்ருக்கோம். அது தனியாக கண்டென்ட்டாக கொடுத்துட்ருக்கோம். இப்போ என்னோட ஜாதகத்துக்கு நான் வரேன். என் ஜாதகத்தில் ஏழாம் அதிபதி சுக்கிரன், அவர் அனுஷ நட்சத்திரத்தில் இருக்கார். அப்போ என்னோட ஜாதகத்தோட பொறுத்த வரைக்கும் ஏழாம் அதிபதி அனுஷ நட்சத்திரத்தில் இருக்காரு. வாங்கின சாரநாதன் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ரெண்டில் இருக்கார். ஓகேங்களா? எனக்கு ரெண்டாம் அதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா குரு. ரெண்டாம் அதிபதி குரு லக்னத்துக்கு நேர் ஏழுல இருந்து என் லக்னத்தை வந்து பார்க்கறாரு. இப்போ இதோட கான்செப்ட், இதோட இன்னொரு சில சூட்சம் உள்ள இருக்கு. இதோட கான்செப்டுக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்னோட ஜாதகத்துல ஏழாம் அதிபதி நிற்கிற நட்சத்திரத்தை நான் தெளிவாக போட்டிருக்கேன். என்னோட ஜாதகத்துக்கான எண் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா? அந்த எண் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் டபுள் எயிட். இந்த நோட்டை நான் வைக்கிறது ரொம்ப வருஷமா நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கிற விஷயம். இது நம்மளோட சக்ஸஸோட ரேட். எப்பவுமே ஆல்ரெடி நம்ம குபேர கிளாஸ்ன்னு வந்து ஒரு மூணு வருஷமா நடத்திட்டு இருக்கோம். கோயம்புத்தூர்ல நடத்திருக்கோம், ஈரோட்டில், சேலத்தில் நடத்தியிருக்கோம், திருப்பூர்ல நடத்தியிருக்கோம். அதில் கலந்துட்டு அத்தனை பேர்த்துக்குமே தெரியும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட சூட்சம் எண் வந்து பார்த்தீங்கன்னா இதில் போட்டிருப்பாங்க சிக்ஸ் டபுள் எயிட். ஓகேங்களா? இதுதான் என்னோட ஜாதகத்துக்கான லக்கி சாம்னு வச்சுக்கலாம், மை ஃபேவரட்னு வச்சுக்கலாம், என்னோட அதிர்ஷ்டம்னு வச்சுக்கலாம். என்னோட ஜாதகத்துக்கு மட்டுமே இந்த நம்பர். ஓகே, புரியுது இல்லைங்களா? இப்போ என்னோட வள என்னோட ஜாதகத்துல இந்த சிக்ஸ் டபுள் எயிட்டுங்கிற நம்பர் எப்போ எனக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்குன்னு நான் எடுத்தனோ, இந்த கண்டென்ட் முழுக்க முழுக்க நானா எடுத்து இதை நான் அப்ளை பண்ணி பார்த்து வாழ்வியலாக அதை ஒரு சில பேர்த்துக்கு மட்டுமே கொடுத்து அதோட ஃபீட்பேக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறமா தான் இதை நான் பொது வெளியிலேயே குபேர கிளாஸில் மட்டும் விட்டோம், மற்ற பக்கம் பெருசாக அதை விடலை அப்படின்னு நான் சொல்கிறேன். ஓகேங்களா? அப்போது என்னோட ஜாதகத்துக்கான என்ன இது போட்டிருக்கு பார்த்தீங்களா, சிக்ஸ் டபுள் எயிட். இதை போன டைமில் குபேர கிளாஸில் கலந்துக்கிட்ட, சேலத்தில் கலந்துக்கிட்ட நண்பர்கிட்ட நான் சொல்லும்போது அப்போ ஒரு விளையாட்டை நம்ம சொன்னோம், இந்த நம்பர் இருந்தால் எதாக இருந்தால் கொடுத்துருங்கப்பா எனக்கு வேணும் அப்படின்னு நான் சொன்னேன். இந்த நம்பர் மட்டுமே எனக்கு கிட்டத்தட்ட ஐநூறுரூவா நோட்டு, இரநூறுவா நோட்டு, இருபது ரூபா நோட்டு, நூறுரூவா நோட்டுன்னு அழகாக அவரே புது நோட்டை சேர்த்தி எனக்கு ஒரு கவரில் போட்டு ஸ்வீட் பாக்ஸோடு வந்து என்னை சந்தித்து அவர் எனக்கு கொடுத்துட்டு போனார். அது வந்து அவர் எனக்கு கொடுத்ததுக்கு நன்றி சார் அவருக்கு. இது ஏன் சொல்ல வரேன்னா, இப்போ நான் சொல்ல போகிற கண்டென்ட்டோட சூட்சம் என்னன்னா, ஒரு நோட்டு கிடைச்சா பத்தாதுங்க, எத்தனை நோட்டு இந்த மாதிரி நீங்கள் சேகரிக்கிறீங்களோ உங்களுக்கு அது அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். புரியுது இல்லையா? அப்போது இப்போ நான் பன்னெண்டு லக்னத்துக்காரங்களுக்கும் ஒன்றுன்னா சொல்ல தான் போகிறேன். அடிப்படை நீங்கள் புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. அப்போது என்னோட ஜாதகத்துக்கான சிக்ஸ் டபுள் எயிட் அப்படின்னா சுக்கிரன் ஆறு, சனி எட்டு, எனக்கு நடக்கிற திசாநாதன் சனி எட்டு, சனி ரெண்டுல தனஸ்தானத்துல போய் அமர்ந்திருக்காரு. நாலாம் அதிபதி பிளஸ் மூணாம் அதிபதி, இது நிறைய உள்ளுக்கு சூட்சம் இருக்கு. என்னுடைய கர்ணநாதனும் சனி பகவான் தான். நான் கவுளுவ கரணத்துல பிறந்திருக்கேன். இந்த மாதிரி அது நான் ஒரு பெரிய சப்ஜெக்டா இருக்கிற காரணத்தினால அது ஷார்ட்டா ஸ்வீட்டா சொல்றதுக்காக நான் முயற்சி பண்றேன். ஓகே, அப்போ ஏழாம் அதிபதி வாங்கின சாரநாதன், எனக்கு ஏழாம் அதிபதி சுக்கிரன், அவர் வாங்கின சாரநாதன் சனி அறுபத்தெட்டு. என்னுடைய கர்ணநாதனுடைய நம்பர் எட்டுல முடியிற மாதிரி வச்சிருக்கேன். ரெண்டாவது அவர் திசாநாதனா வர்றாரு, ரெண்டுல இருக்கிறார். இப்ப புரியுது இல்லையா? இப்போ நான் ஒரு தனி நபர் ஜாதகத்தை நம்ம ஆய்வு பண்ணும்போது அவங்களுக்கு இதே மாதிரி என்ன அதிர்ஷ்டம் வருங்கிறத நம்ம வந்து தனியாக கொடு கொடுத்துட்டு இருக்கோம். ஒரு சில நண்பர்களுக்கு மட்டுமே அது தெரியும். ரொம்ப வருஷமா நம்மளை பின்தொடர்றவங்க மட்டும்தான் அதை நம்ம கொடுத்துட்ருக்கோம். ரொம்ப நெருக்கமாக வந்ததுக்கப்புறம் ஒரு சில பேர் இப்போ கேட்க ஆரம்பிக்கிறாங்க, அவங்க நம்ம கொடுத்துட்ருக்கோம். இவர் கொடுக்கணும் கொடுக்கக்கூடாதுங்கிறது நோக்கம் இல்லை. அந்த ஒரு சில பேர் நான் ரொம்ப தொடர்ந்துட்டு இருக்கேன்னு சொன்னேன் இல்லையா, அவங்க வந்து நம்மளை ரொம்ப, நம்ம உதாரணத்துக்கு இந்த கோயிலுக்கு போங்க அப்படின்னு நைட்டு நம்ம சொன்னால் காலையில் எந்திரிச்சே போயிடுறாங்க, அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறாங்க. இந்த வழிபாடு பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் அடுத்த ஒரு சில மணி நேரத்தில் பண்ணிட்டு எனக்கு ஃபோட்டோ எடுத்து அண்ணா நீங்கள் சொன்னீங்க போயிட்டு வந்துட்டோம் அப்படிங்கிறாங்க. நான் சொல்றதுனால அது நடக்குதுன்னு நான் பெருமையாக சொல்ல வரல. அவங்க உள் மனசோட நம்புறாங்க, உள் மனசோட செய்யறாங்க. பிரபஞ்சம் எதை நம்பி செய்யறாங்களோ அது நடக்கும். அதனால நம்ம பார்க்குற நம்மகிட்ட பார்த்த அத்தனை பேருமே நல்லா இருக்காங்களான்னா கண்டிப்பா தெரியல, அது இறைவனோட பிராப்தம். ஆனா நம்ம சொல்றதை முழுசா நம்பி முள்ளனம்போட செஞ்சு நிறைய சக்சஸ் ஆன கிளைண்ட் தான் இது வரைக்கும் என் பின்தொடர்ந்துட்டு இருக்காங்க. அந்த நல்ல உள்ளங்களுக்கும் சரி. இப்போ இந்த ஜ அனுபவத்துக்குள்ள வருமே. இப்போ என்னோட நம்பர் வந்து சூட்சமத்தை நான் சொல்லிட்டேன். இதுதான் என்னோட லக்கி சாம், என்னோட லக்கி அதிர்ஷ்டம், என்னை குபேரன் ஆக்கும் கூடிய எண், என்னை குபேரன் ஆக்கிட்டு இருக்கிற எண். என்னோட என்ன சார்ந்தவங்களுக்கு தெரியும் நான் எப்படி அடிப்படையிலேருந்து முட்டி முட்டி மோதி வந்தேங்கிற விஷயம் தெரியும். அதனால நான் என்னை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு நான் ஸ்டாண்ட் பண்ணி நிற்கிறேன்னா இதுவும் ஒரு முதல் முழு காரணம் அப்படிங்கிற விஷயம் சொல்லுவேன். எப்பவுமே ஒளிவு மறைவு நமக்குள்ள இருக்கக்கூடாதுங்கிறத இதையும் நான் சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? அப்ப இந்த கான்செப்டுக்குள்ள இப்ப நம்ம போக போறோம். இப்ப நம்ம சொல்ல போற கான்செப்ட் வந்து வேலை செய்யுமா சார்? நீங்க தனிநபர் ஜாதகத்துக்கு சொல்றீங்க, இப்ப சொல்ல போற கான்செப்ட் வேலை செய்யுமா சார்? நிச்சயமா வேலை செய்யும். ஏன்னா காலபுருஷ அடிப்படையில இப்ப நான் சொல்லக்கூடிய எண்ணு இதையும் நான் கொடுத்து இதுவும் நம்ம செக் பண்ணோம், இதுவும் வேலை செய்யுது. ஏன்னா பிரசன்னத்துல இதை நான் எடுத்திருக்கேன். நான் ஜாதகம் இல்லாதவங்களுக்கு பிரசன்ன முறைகள் போட்டு அந்த பிரசன்னத்துல வந்தவங்களுக்கு இந்த எண்களை கொடுத்து அவங்க ஒரு forty day forty eight days follow பண்ணி ஜெயிச்ச ஃபீட்பேக்கும் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ இயற்கையாகவே இப்போ நான் கொடுக்க போகிற இன்னும் வேலை செய்யும். ரெண்டுக்கு என்னங்க டிஃப்ரெண்ட்டு? வேற இல்லை. தனி நபர் ஜாதகத்தை நீங்கள் ஆய்வு பண்ணி அந்த ரூபாய் நோட்டோட எண் அப்படிங்கிறது ஒரு டாக்டரை கன்சல்ட் பண்ணி நீங்கள் வாங்கக்கூடிய ப்ரிஸ்கிரிப்ஷன்.
இப்போ நான் சொல்ல போகிற நம்பருங்கிறது தைலம் அமிர்தாஞ்சன் வச்சுக்கலாம், ஜெண்டு பாம்னு வச்சுக்கோங்க, ஒரு சின்ன தலைவலி மாத்திரம் வச்சுக்கலாம். அது சாப்பிட்டு நிறைய பேர்த்துக்கு கேட்குதில்ல, டக்குன்னு தலைவலின்னா வாங்கி போடுறாங்க கேட்குதில்ல, அந்த மாதிரி தான் இதுவும் சூப்பராக வேலை செய்யும். அப்போது அடிப்படையாக இப்போ நான் அந்த கான்செப்டும் சொல்ல போகிறேன். பணம் வரக்கூடிய விஷயம் வீடியோ முழுசாக பாருங்கள். தாந்திரிகம் தாந்திரிகம் சார்ந்த விஷயம், என்ன பண்ணுனா பணம் வரும் அப்படிங்கிற விஷயம்னு நிறைய அழகாக சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக இன்னைக்கு நிறைய கே கொடுக்க இருக்கு. ஆனால் பொறுமையாக பாருங்கள். கட்டாயம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்பப்போ லைக் கொடுக்கும் நம்ம டாஸ்க் வைப்போம். அந்த லைக் டாஸ்க்கெல்லாம் நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணணும். ஹார்ட்டும் விடுங்க. ஓகே,
இப்போ இரநூத்தி ஐம்பது பேர் பார்த்துட்டு இருக்காங்க.
அதுக்கான அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய எண்கள் அப்படின்னு என்னன்னு பார்ப்போம்.
கும்பலக்னம்.
ம் கும்பலகணம். கும்ப லக்ன நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எட்நூத்தி இருபத்தி ஒன்பது எட்நூத்தி இருபத்தி ஒன்பதுன்னு சொல்லக்கூடிய இந்த எண்ணை அவங்க பயன்படுத்தினாங்கன்னா இந்த எண்களை அவங்க தொடர்ச்சியா அந்த மூணு நம்பர்ல வர்ற மாதிரி நம்மளுடைய ரூபாய் நோட்டுடைய லாஸ்ட் த்ரீ டிஜிட்டலா இந்த எண் அவங்களுக்கு வரும்போது கும்பராசியா இருக்கலாம், கும்ப லக்னமா இருக்கலாம். இந்த இந்த மூணு எண்கள் வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல அதிர்ஷ்டத்தை வந்து அவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்காம போகவே போகாது. கும்ப லக்னத்துக்கு ரெண்டாம் இடம் என்ன வீடு? மீனம், நீர் வீடு. ஆறாம் இடம் கடக வீடு, நீர் வீடு. பத்தாம் இடம் விருச்சிகம், நீர் வீடு. இயற்கையாகவே மீனமும் கடகமும் விருச்சிகமும் இந்த கும்ப லக்னத்துக்கு ரெண்டு ஆறு பத்தா வேலை செய்யும் அப்படிங்கிற காரணத்தினால இந்த மூணு காரகத்துவத்தை அவங்க பயன்படுத்தினாங்கன்னா தனம் ஆகர்ஷமா வேலை செய்யும். கும்ப லக்னத்துக்காரங்க மீன்களை மீன் தொட்டி வாங்கி வீட்டில் வச்சு பார்க்க சொல்லுங்க, பொருளாதார சேர்க்கை நிச்சயமா கொடுக்கும். மீன் நீர்ல தானங்க வாழுது. அந்த மீனுக்கு உணவு கொடுக்கும்போது கும்ப லக்னத்துக்காரங்களுக்கான பொருளாதார சேர்க்கைகளை நிச்சயமா கொடுக்கும். கும்ப லக்னத்துக்காரங்க மீன் தொட்டி வளர்த்தலாம். ஏன்னா மீன் ரேவதி, ரேவதி வந்து பார்த்தீங்கன்னா மீனா அமைப்போட சின்னத்துல தான் வருது அப்படிங்கிற காரணத்துல கும்ப லக்னத்துக்காரங்களுக்கு ரெண்டாம் இடம் அப்படின்னு சொல்றது நீர், ரெண்டாறு பத்து நீர் வருது இல்லையா? ஆற்றங்கரையோரமா இருக்கக்கூடிய ஒரு கோயிலுக்கு போறீங்க, சிவன் கோயிலா இருக்கலாம், பொறி வாங்குறீங்க. அந்த பொறி வாங்கி அழகா மீனுக்கு உணவு கொடுத்து பாருங்க. பொறி வாங்கி மீன்களுக்கு உணவு கொடுக்கும் பொழுது இவங்களுக்கான தன சம்பந்தமான விஷயத்துல நல்ல மாற்றங்களை கொடுக்கும். மீனம் கடல் தண்ணின்னு சொல்லுவோம். திருச்செந்தூர் கும்ப லக்னத்துக்காரங்க போயிட்டு வந்தாங்கனாலே தனத்தை லாபத்தை அதை கொடுக்காம போறதே கிடையாது. இவங்க எப்படி பணத்தை பயன்படுத்தணும்? இந்த எட்நூத்தி இருபத்தி ஒன்பதை நோட்டை பிடிக்கிறதா அவங்களுடைய முதல் வேலை. எட்நூத்தி இருபத்தி ஒன்பதுங்கிற அந்த நோட்டை அவங்க பிடிச்சிக்கிறாங்க. எட்நூத்தி இருபத்தி ஒன்பதுங்கிற நோட்டை பிடிச்சதுக்கு அப்புறமா அவங்க என்ன சொல்லி ஆரம்பிக்கணும்னா, நீர் குரு வீட்டில் வர்ற நீர் இல்லையா, பன்னீர் நடத்தும். இயற்கையாகவே பன்னீரை லைட்டாக ஜவ்வாது ஒரு சின்ன பாட்டில் எடுத்து பன்னீர் ஊற்றி அதை லைட்டாக பச்சை கற்பூரம் ஒன்று போட்டு லைட்டாக ஜவ்வாது கொஞ்சம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அந்த ஒரு மாந்தலை எடுத்து நீங்கள் அந்த ரூபாய் நோட்டு நான் சொன்னேன் இல்லையா, எட்நூத்தி இருபத்தொம்போதுங்கிற ரூபாய் நோட்டு கிடைச்சதுக்கு அப்புறமா ஒரு வியாழக்கிழமை அல்லது திங்கட்கிழமை அல்லது செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இந்த நான் சொன்ன பொருளை ரெடி பண்ணி வச்சு மாந்தலை எடுத்து அழகாக அதில் வந்து எடுத்து ஸ்ப்ரெட் பண்ணுறீங்க. இவ்வளோதான் விஷயம். அப்படி ஸ்ப்ரெட் பண்ணும்போது உங்களுக்கான பொருளாதாரத்தை பெருக்கக்கூடிய கால அமைப்பு நிச்சயமாக அதை கொடுக்காம போகவே போகாது. அதனால் முழு மனசோட இந்த ரெமெடியை நீங்கள் பண்ணி பாருங்க. குபேரன் நாக்கக்கூடிய செல்வத்தை பெருக்கிற விஷயத்துல இது மெயினாக கொடுக்கும். அதனால் மீனம் கடகம் விருச்சிகம் ஆக்டிவேஷன் பண்ணணும். இந்த எண்ணு ஆதிக்கத்துக்காக பண்ணணும். இந்த எண்ணோட ஆதிக்கத்தை பண்ணும்போது நல்ல மாற்றத்தை அது கட்டாயம் கொடுக்கும். என்ன ஓரை அப்படின்னு போய் பார்த்தீங்கன்னா குரு சந்திரன் செவ்வாய் இந்த ஓரையை வந்து பயன்படுத்தணும். நம்ம குரு சந்திரன் செவ்வாய் இந்த மூணு ஓரையை அவங்க பயன்படுத்தும் போது மிகப்பெரிய மாற்றத்தை அவங்க சந்திப்பாங்க. இந்த யோக இந்த ஓரையில போய் பணம் கேட்கறது, இந்த ஓரை சார்ந்த விஷயத்துல பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல மாற்றத்தை வந்து கண்டிப்பா கொடுக்கும். இவங்களும் அதே மாதிரி தான் நீர் அபிஷேகம் பண்ணும்போது நல்ல மாற்றத்தை கொடுக்கும். பன்னீர் பண்ணும்போது நல்ல மாற்றத்தை கொடுக்கும். இவங்க கும்ப லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல தான் சுக்கிரன் உச்சமாகிறார் இல்லைங்களா? ஒரு ஆறு பார்த்து வச்சுக்கிறீங்க, ஆத்தோரமா இருக்கிற அம்மன் கோயில் பார்த்து வச்சுக்கிறீங்க. ஆத்தோரமா இருக்கிற அம்மன் கோயில் பார்த்து வச்சுக்கிட்டு அந்த கோயிலுக்கு போயிட்டு சக்கரை பொங்கல் வாங்கிட்டு அங்கே இருக்கிற விநாயகருக்கு படைச்சிட்டு சின்ன இலையை எடுத்துக்கிறீங்க. அந்த இலையில ஒரு ஸ்பூனாவது அழகா நீங்கள் அந்த சக்கரை பொங்கல் வச்சு ஒரு செடிக்கு பக்கத்தில் வச்சிருங்க, எறும்புகள் சாப்பிட்டோம். அடுத்து இலை எடுக்கிறீங்க, ஒரு ஸ்பூன் வைக்கிறீங்க, அதை அப்படியே அழகாக எடுத்துகிட்டு போய் அந்த நீரில் விட்டுருங்க, ஆத்தோட விட்டுருங்க. ஆற்றோட சக்கரை பொங்கலை தானமாக விட்டு பாருங்க, பொருளாதார சேர்க்கையை நிச்சயமாக அதை கொடுத்தே தீரும். அதனால் இந்த விஷயத்தை அவங்க பண்ணும்போது பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துல நல்ல மாற்றங்களை அவங்க கொடுக்கணும். அதனால கும்ப லக்னத்துக்காரங்க இந்த எண்ணெய் பயன்படுத்தணும். இந்த எண்ணெய் தான் முக்கியம். குபேரனோட சூட்சமம் எந்தெந்த மாதிரி யூஸ் பண்ணணும், என்னென்ன தாந்திரிக பரிகாரங்கள் பண்ணால் அவங்களுக்கு பண வரவு கொடுக்குங்கிறதுல சின்ன சின்ன விஷயம் தான் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இன்னும் பெரிய விஷயத்துக்கே போகல, அதுக்கான நாள் வரும்போது நம்ம பார்ப்போம். இப்போ இந்த அடுத்தடுத்த பதிவில் போகணும். அடுத்த நட்சத்திரங்கள் நிறையா இருக்குது, இருபத்தேழு நட்சத்திரத்தோட தொகுப்பு இருக்குது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. அதனால இப்போதைக்கு இதை ஃபாலோ பண்ணுங்க, நல்ல மாற்றங்களை அது கட்டாயம் கொடுக்கும். இவங்களுக்கான அதிர்ஷ்ட தெய்வம் அஞ்சாம் இடம் மிதுனம், அர்த்தநாரீஸ்வரர் அப்படின்னு அர்த்தம். அதனால கும்பலக்னத்துக்காரங்க அர்த்தநாரீஸ்வரரோட படத்தை வச்சு கும்பிட்டா நல்ல மாற்றத்தை கொடுக்கும். நடராஜரோட அமைப்பை கொடுத்தாலும் நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அதனால அர்த்தநாரீஸ்வரர் அல்லது நடராஜருடைய படம் அல்லது சிலையை அவங்க கொண்டு வந்து வச்சாங்கன்னா அவங்களுக்கு பொருளாதாரம் சார்ந்த வகையில ஒரு தன சார்ந்த வகையில நல்ல மாற்றங்களை அது கொடுத்தே தீரும். அதனால கும்ப லக்னத்துக்காரங்க இந்த எண்ணையும் நம்ம சொன்ன வழிபாடுகளையும் நம்ம சொன்ன சூட்சும பரிகாரங்களையும் பயன்படுத்தும் போது நல்ல மாற்றத்தை கொடுக்கும். இந்த கோவிலுக்கு பழனி காவடிக்கு போறாங்க, உங்க ஏரியால எடுக்கிறாங்க, நீர் கொண்டு போய் அவங்க காலடியில ஊத்துங்க. தண்ணீரை தானமாக கொடுக்கறதும் தண்ணீர் சார்ந்த பரிகாரங்களை பண்ணக்கூடிய விஷயங்களும் பன்னீர்னால வீட்டை சுத்தப்படுத்துறதும் இவங்களுக்கான ஒரு பொருளாதார சேர்க்கைகளை நிச்சயமா கொடுக்கணும். கும்ப லக்னத்துக்காரங்க இதை பண்ணுங்க, நல்ல மாற்றங்களை கட்டாயமா கொடுக்கும். சரிங்களா? இப்போ அடுத்து நம்ம லக்னத்துக்கு போகலாம் இல்லையா? மீன லக்னம். கும்ப லக்னத்துக்காரங்க ஒவ்வொரு விஷயத்தையும் சரிவர எழுதி வச்சுக்குங்க. அடுத்த லக்னத்துக்கு நம்ம போக போகிறோம். லைக் கொடுங்க தங்கங்களா.